பழம்பெரும் இந்தி நடிகர் தர்மேந்திரா காலமானார். சினிமா திரையுலகம் அதிர்ச்சி, தலைவர்கள் இரங்கல். பாலிவுட் திரையுலகின் பழம்பெரும் நடிகர் தர்மேந்திரா மும்பையில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. அண்மை காலமாக அவர் கடுமையான நோயால் அவதியுற்று இம்மாத தொடக்கத்தில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக திரைப்படத் துறையில் இருந்த அவர் முன்னூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். He man of Bollywood என்ற பெயரும் அவருக்கு உண்டு. அவர் ஆக கடைசியாக இக்கீஸ் என்ற படத்தில் நடித்துள்ளார். அது வரும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் நடித்த மிகவும் புகழ்பெற்ற திரைப்படங்களில் ஒன்று ஷோலே. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி பஞ்சாபில் பிறந்த தர்மேந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு டில் பி தேரா ஹம் பி தேரே என்ற திரைப்படம் வாயிலாக இந்தி திரையுலகில் நுழைந்தார். இந்தியாவின் மூன்றாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருதை இவர் கடந்த ஈராயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பெற்றார். மறைந்த நடிகர் தர்மேந்திரா முதலில் பிரகாஷ் கौर என்பவரை திருமணம் செய்த பிறகு தம்முடன் பல படங்களில் இணைந்து நடித்த நடிகை ஹேமா மாலினியையும் மறுமணம் புரிந்தார். தர்மேந்திராவுக்கு ஆறு பிள்ளைகள் உள்ளனர். அவர்களில் சிலர் திரையுலகில் இருக்கின்றனர். நடிகர் தர்மேந்திரா மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்கள் பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.